Good evening friends, happy Sunday. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 கேண்டோ 3 சத்யவான் சாவித்ரி தொடர்ச்சி. அன்னையின் திருப்பாத ஸ்பரிசம் பட்டு நம் வாழ்வின் வலிகள் யாவும் மறைகின்றன. உணர்வின்மைக்குள் இருக்கின்ற நாம் படிப்படியாக உணர்வு பெற்று பின்னர் அதிமன உணர்வுக்குள் புதுப்பிறப்பெடுக்கிறோம். அன்னையின் தொடுதலால் நம் மானுட உடல் தெய்வீக மாற்றம் பெறுகிறது. மரணத்திலிருந்தும் அறியாமையிலிருந்தும் நாம் விடுபடுகிறோம். அற்புதமான இந்த மாற்றங்களை பெறுவதற்காகத்தான் உயிர் வாழ்வானது நமக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதை உணர்கிறோம். அன்றாட வாழ்வின் அற்ப விஷயங்களுக்காக மட்டுமே சிந்திப்பது, செயல்படுவது என்றில்லாமல் வாழ்வின் உன்னதமான நோக்கத்தை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதையும், இறைமையை நோக்கி உயர்வதற்கான உணர்வளவளவில் விரிவடைவதற்கான ஆர்வமும் நம்பிக்கையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். புலன்கள் கொண்டு, புறப்பார்வை கொண்டு, மனம் கொண்டு இறைவனை அறிய முடியாது. உலகியல் நியதிகள், கட்டுப்பாடுகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் கொண்டு அவரை உணர முடியாது. மந்திரம், மாந்திரிகம் போன்ற வழிமுறைகள் கொண்டு அவரை அணுக முடியாது. அன்னை பராசக்தியிடம் சரணடைவதால் மட்டுமே இறைவனை நாம் அடைய முடியும். அவருடைய அருளை பெற முடியும். நம்முடைய தனித்தன்மையை கரைத்து அவருடன் நாம் ஒன்றுபட முடியும் என்ற உண்மைகளை விவரித்து கொண்டு வரும் பகவான் நம்முடைய மானுட உணர்வு நாளும் விரிவடைந்து இறை பேருணர்வாக மாற்றம் பெற வேண்டும் என்று கருத்தினையும் நமக்கு உணர்த்துகிறார். சத்தியவானுக்கு அணிவிப்பதற்கென மலர் மாலையை தொடுக்கின்ற சாவித்திரியின் விரல்கள் அந்த மலர்களுக்கு தெய்வீக இசைப்பாடலை கற்றுக் கொடுக்கின்றன என்று கூறும் பகவான் நாம் செய்யும் செயல்களை இறை உணர்வோடு செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறார். நம் வாழ்க்கை என்பது உள்ளார்ந்து பெருகும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இறைவனுக்கான அன்பான அர்ப்பணிப்பாக அமைய வேண்டும் என்கிறார். நாம் நம் ஆன்மாவை உணர்ந்து ஆன்மாவின் நாயகனாக இறைவனுடன் இணையும் போது இயற்கையான அற்புதம் நம் ஒவ்வொரு வாழ்விலும் நிகழ்கிறது. அப்போது நம்முடைய மானுட கணப்பொழுது நித்தியமானதாக மாற்றம் பெறுகிறது. நம் வாழ்வு புது பொலிவுடன் மலர்கிறது. இத்தகு அற்புதத்தை உலகில் மலர செய்து உலகில் புதியதொரு சிருஷ்டியை தோற்றுவிக்கின்ற ஒரு உன்னதமான பணி நிமித்தம் சத்தியவானும் சாவித்திரியும் இணைந்துள்ளார்கள். சத்தியவான் சாவித்திரியின் இணைப்பு என்பது நம் ஆன்மாக்கள் இறைவனோடு இணைந்து இரண்டற கலக்கும்
அற்புதமான வைபவத்தை குறிப்பதாகும். அந்த ஆனந்த வைபவம் நம் அனைவர் வாழ்விலும் அரங்கேறட்டும். பகவான் ஸ்ரீ அரவிந்தரும் அன்னையும் அருளியுள்ள வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வனைத்தும் யோகம் என்று ஏற்று இறைவனோடு இணைந்து பேரானந்த அனுபவங்களை பெறுவோம். இந்த பகுதி இதோடு முடிவடைகிறது. நாளை வேறு ஒரு பகுதியில் சந்திப்போம்.